செந்தில் கவுண்டமணி காமெடிங்க. வாசிக்க வாசிக்க சிரிப்பு தான் வருதுங்க. செந்திலுக்கு சந்தேகம் வந்துட்டே இருக்குமே. அவர் கேட்குறாரு, அண்ணே எனக்கு ஒரு டவுட்டுண்ணே. என்ன டவுட்டுடா? அது உங்களால் மட்டும்தான் அண்ணே கிளியர் பண்ண முடியும்னு நம்புகிறேன்னே. சொல்லுடா. தொண்ணூற்றி ஒன்று, அதாவது நைன்டி ஒன். நம்ம இங்கிலீஷ் என்ன சொல்கிறோம்? நைன்டி ஒன் சொல்கிறோம். எயிட்டி ஒன், எயிட்டி ஒன் இங்கிலீஷில் சொல்கிறோம். செவன்டி ஒன், செவன்டி ஒன்று சொல்கிறோம். சிக்ஸ்டி ஒன், சிக்ஸ்டி ஒன்று சொல்கிறோம். அதாவது ஐம்பத்தி ஒன்று, ஃபிஃப்டி ஒன் சொல்கிறோம். நாற்பத்தி ஒன்று, ஃபோர்ட்டி ஒன்று சொல்கிறோம். முப்பத்தி ஒன்று, தேர்ட்டி ஒன் சொல்கிறோம். இருபத்தொன்று, டுவெண்ட்டி ஒன் சொல்கிறோம். இந்த நம்பர்களெல்லாம் இப்படித்தான் சொல்கிறாங்கண்ணே. அப்போது பதினொன்று ஒண்டி ஒன்று தானே சொல்லணுண்ணே, ஏண்ணே வேறு மாதிரி சொல்கிறாங்க? நீங்கள் தானே இந்த டவுட்டை எனக்கு கிளியர் பண்ணி தரணும். இல்லைன்னா மற்ற யாராவது கிளியர் பண்ணால் கூட ரொம்ப சந்தோஷந்தாங்க. ரொம்ப நாளாக மண்டையில் குடஞ்சிட்டே இருக்குங்க.